السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. بسم الله الرحمن الرحيم. ரியாளுஸாலிஹீன் பாடம் 341. இந்த ரியாளுஸாலிஹீன் கிதாபினுடைய 341ஆம் நாள் பாடத்தில் நாம் அமர்ந்திருக்கின்றோம். வலா பஅஸ பிஹி லிஹௌஃபில் ஃபித்னதி ஃபித்தீன் என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய வரக்கூடிய ஹதீஸுகளை பற்றி நாம் பேசிக் கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், நம்முடைய ஜாமியா ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டின் மூலமாக பல தீன் சம்பந்தப்பட்ட சேவைகளையும் பல துன்யா சம்பந்தப்பட்ட சேவைகளையும் நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக நீங்கள் துஆ செய்யுங்கள், இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேருவோம், முந்திக் கொள்வோம். உங்களுடைய நன்கொடைகளை எங்களுக்கு நீங்கள் வழங்க விரும்பினால் எங்களுடைய பேங்க் அக்கவுண்ட் டீட்டெயில்ஸ், வங்கி முகவரிகள் இங்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இது அல்லாமல் இங்கு QR ஸ்கேனும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இதன் மூலமாக நீங்கள் ஸ்கேன் செய்தும் உங்களுடைய நன்கொடைகளை எங்களுக்கு நீங்கள் தாராளமாக வழங்கலாம். அல்லாஹு தஆலா உங்கள் வாழ்நாளை மென்மேலும் பரக்கத்தானதாகவும் செழிப்பானதாகவும் ஆக்கி வைப்பானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். இப்பொழுது இந்த ரியாது சாலிஹீனுடைய 341ஆம் நாள் பாடத்தில் நாம் இரண்டு ஹதீசுகளை பற்றி பேச இருக்கின்றோம். அந்த இரண்டு ஹதீசுகளில் முதலாவது ஹதீஸானது மரணத்தை ஆசை கொள்ளாதீர் என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய முதல் ஹதீஸாக இந்த ஹதீஸ் என்பது அமையக்கூடியதாக இருக்கு. இந்த ஹதீஸில் சொல்லப்படக்கூடிய செய்திகள் என்னன்னு சொன்னா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லித் தருவார்களாம், உங்களுக்கு வந்து அடையக்கூடிய அந்த கஷ்டத்திற்காக, சோதனைகளுக்காக நீங்கள் மரணத்தை ஆசை கொள்ளாதீர்கள். அப்படி உங்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த சோதனையின் காரணமாகவோ இல்லை துன்பத்தின் காரணமாகவோ மரணத்தை ஆசை கொள்ளக்கூடியவராக நீங்கள் ஆகுவீர்கள், நீங்கள் இருந்தீர்கள் என்று சொன்னால் நான் கற்றுத்தரக்கூடிய இந்த துவாவை நீங்கள் கேளுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருமையாக சொல்லி தந்தாங்க. அந்த துவா, அல்லாஹும்ம அஹ்யினி மா கானத்தில் ஹயாத்து கைரன் லி வ தவஃபனி இதா கானத்தில் வஃபாத்து கைரன் லி என்று அமையக்கூடிய இந்த துவா. இந்த துவாவை மரணத்தை விரும்பக்கூடிய ஒவ்வொருவரும் நீங்கள் அல்லாஹ்விடத்தில் கேளுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸின் மூலம் நமக்கு கற்றுத் தருகிறார்கள்.
அப்ப இது முதல் ஹதீஸ். இரண்டாவது ஹதீஸாக ஹப்பாப் இப்னு அரத் ரதியல்லாஹு அன்ஹு என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய ஹதீஸாக இந்த ஹதீஸ் என்பது அமையக்கூடியதாக இருக்கு. இந்த ஹதீஸு கைஸ் இப்னு அபி ஹாசிம் ரதியுல்லாஹு அன்ஹு அன்னவர்களை தொட்டு அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இந்த ஹதீஸ் என்பது அமைகின்றது. அவங்க சொல்றாங்க, ஒரு முறை சையதுனா ஹப்பாப் இப்னு அரத் ரதியுல்லாஹு அன்ஹு அவர்களை உடல்நிலை, அதாவது உடல் நலத்தை விசாரிப்பதற்காக நாங்கள் எல்லாம் சென்றோம். அப்ப சென்ற பொழுது அவர்கள் தன்னுடைய உடல் சிகிச்சையின் காரணமாக, அந்த சிகிச்சை முறையில் அதன் காரணமாக 7 இடங்களில் அவர்கள் சூடு போட்டிருந்தார்கள். சூடு போடக்கூடிய ஒரு வைத்தியம், அந்த வைத்தியத்தை அவர்கள் மேற்கொண்டவர்களாக இருந்தார்கள். அந்த சமயம் நாங்கள் அப்போ அவங்கள பார்க்க போனோம். அப்போ அவர்கள் சொன்னார்கள், நிச்சயமாக எங்களுக்கு முன்னிருந்த எங்கள் தோழர்கள் சென்று விட்டார்கள். அவர்களை இந்த உலகம் அவர்களை அவர்களுடைய அந்தஸ்துக்களை குறைத்து விடவில்லை. அவருடைய அந்தஸ்து அவர்களுக்கு கடைசி வரையிலும் பாதுகாக்கப்பட்டதாக தான் இருந்துச்சு. இன்னும் சொல்றாங்க, இன்னும் நாங்கள் ஒரு காலத்தை அடைந்திருந்தோம். அது எத்தகைய காலம் என்று சொன்னால், மண்ணை தவிர எதையும் நாங்கள் சொந்தமாக்கி கொள்ள முடியாது, சொந்தப்படுத்திக் கொள்ள முடியாதே, அப்படிப்பட்ட ஒரு காலத்தையும் நாங்கள் அடைந்து கொண்டோம். அப்போ அவ்வளவு கஷ்டமான ஒரு காலம். மண்ணை மட்டும்தான் எங்களால் சொந்தமாக்க முடியும். எங்களிடத்துல நிறைய திருகங்கள் இருந்துச்சு. அந்த திருகத்தை எல்லாம் இந்த மண்ணின் மூலமாகவே புதைத்து வைக்கக்கூடியவர்களாக இருந்தோம். இந்த மண்ணை கொண்டே பாதுகாக்கக்கூடியவர்களாக இருந்தோம். எங்களுக்கு வைக்கிறதுக்கு ஒரு வீடு கிடையாது, ஒரு பாதுகாப்பான அறை கிடையாது, ஒரு பாதுகாப்பான அலமாரி கிடையாது, எதுவும் கிடையாது. இந்த காலத்துல சொல்லப்படக்கூடிய லாக்கர் மாதிரி எதுவும் எங்களுடைய சொத்துக்கள்ல கிடையாது. எங்களுக்கு இருந்த ஒரே ஒரு சொத்து அந்த மண்ணு மட்டும்தான். அந்த மண்ணில் தான் எங்களுடைய அந்த திருகங்களை புதைத்து வைக்கக்கூடியவர்களாக இருந்தோம். அத்தகைய அந்த சோதனை காலத்தின் காரணமாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மாத்திரம் நீங்கள் மரணத்தை விரும்பாதீர்கள், மரணத்தை நீங்கள் ஆசை கொள்ளாதீர்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லாவிட்டால் நாங்கள் அந்த மரணத்தை நோக்கி துவா கேட்க துவங்கியிருப்போம். அல்லாஹ்விடத்துல அந்த மரணம் எங்களுக்கு வர வேண்டும் என்று நாங்கள் துவா கேட்பவர்களாக ஆகியிருப்போம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்ன ஒரே காரணத்தினாலதான் நாங்கள் சபர் செய்து கொண்டு நாங்கள் எங்கள் மனநிலைகளை பொறுமையாக வைத்துக் கொண்டிருக்கின்றோம் என்று ஹப்பாப் இப்னு அரத் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் சொல்லி தந்தார்கள். இன்னும் சொல்றாங்க, அந்த அறிவிப்பாளரான கைஸ் இப்னு அபி ஹாசிம் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் இப்படி சந்தித்து வந்தவுடனே மீண்டும் வேறு ஒரு முறை ஹப்பாப் இப்னு அரத் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களை சந்திக்க போன பொழுது அப்போ அந்த ஹப்பாப் இப்னு அரத் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் சொன்னார்களாம், அப்ப அந்த சமயத்துல ஹப்பாப் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் தன்னுடைய வீட்டினுடைய சுவரை கட்டி கொண்டிருந்தார்களாம். அப்ப கட்டி கொண்டிருக்கக்கூடிய சமயத்தில் ஹப்பாப் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்களாம், இந்த மண்ணில் செலவழிக்கும் செல்வத்தை தவிர, செலவை தவிர மற்ற எல்லா செலவழிப்புகளையும் நிச்சயமாக மிக்க செலவழிப்புகளிலும் நிச்சயமாக முஸ்லிம் நற்கூலி வழங்கப்படக்கூடியவனாக இருக்கிறான். இந்த மண்ணில் செலவழிக்கிறோமே, இந்த செலவை தவிர மற்ற எந்தெந்த விஷயத்தெல்லாம் செலவழிக்கிறோமோ அந்த எல்லா விஷயத்தினுடைய செலவிற்கும் ஒரு முஸ்லிம் அவன் நற்கூலி வழங்கப்படக்கூடியவனாக இருக்கிறான் என்று ஹப்பாப் இப்னு அரத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்ன செய்தியினை இந்த கைஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நமக்கு அருமையாக சொல்லித் தருகிறார்கள். இதுதான் இந்த ஹதீஸில் சொல்லப்படக்கூடிய ஒரு செய்தியாக இருக்கு. இப்போ இந்த பாடத்தினுடைய ஒரு பாடச் சுருக்கம் இந்த இரண்டு ஹதீஸுகள் தான். இந்த இரண்டு ஹதீஸுகளை பற்றி தான் இந்த பாடத்தில் முழுமையாக நம்ம பேச இருக்கிறோம். அப்போ இந்த இரண்டு ஹதீஸுகளுக்கான ஒரு கருத்து சுருக்கத்தை, இதில் சொல்லப்படக்கூடிய செய்திகளை நம்ம சொல்லியாச்சு. இப்போ இந்த ஹதீஸில் சொல்லப்படக்கூடிய தர்ஜுமா என்ன, இதனுடைய தர்ஜுமாக்கள் என்ன, இதனுடைய விளக்கங்கள் என்ன, கூடுதல் செய்திகள் என்ன என்பதையெல்லாம் இந்த ஹதீஸ் வாசிக்கும் பொழுது நம்ம முழுமையாக நாம் பார்ப்போம். அல்ஹம்துலில்லாஹ். இப்போ நம்ம பார்ப்போம் வாங்க. 586வது ஹதீஸ், இன்னும் இரண்டாவது ஹதீஸ். இந்த ரியாளுஸாலிஹீன் கிதாபில் பதிவு செய்யப்படக்கூடிய ஹதீஸ்களுடைய வரிசையின் பிரகாரம் இது 586வது ஹதீஸாக இது அமைகின்றது. இந்த பாடத்திற்கீழ் வரக்கூடிய ஹதீஸ்களுடைய வரிசையின் பிரகாரம் பார்க்கும் பொழுது இது இரண்டாவது ஹதீஸாக இந்த ஹதீஸ் என்பது அமையக்கூடியதாக இருக்கு. இந்த ஹதீஸ் என்பது யாரை தொற்றும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இருக்கின்றது என்றால், வான் அனசின் ரதியல்லாஹு அன்ஹு, சையதுனா அனஸ் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை தொற்றும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இந்த ஹதீஸ் என்பது அமையக்கூடியதாக இருக்கின்றது. கால, அந்த அனஸ் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக அனஸ் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களா, லா யதமன்னயன்ன அஹதுகுமுல் மௌத, நீங்கள் உங்களில் ஒருவர் மரணத்தை நிச்சயமாக நீங்கள் ஆசை கொள்ள வேண்டாம் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இப்ப லாயத்த மன்ன என்பதாக சொன்னாலே ஆசை கொள்ளாதீர்கள் என்றுதான் அர்த்தம். இங்க லாயத்த மன்ன என்ன என்பதாக போட்டிருக்கிறாங்க, உறுதிப்படுத்தும் விதமாக. அப்ப உறுதியாக நீங்கள் நிச்சயமாக நீங்கள் மரணத்தை உங்களில் ஒருவர் யாரும் நீங்கள் ஆசை கொள்ளாதீர்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உறுதியாக சொன்னார்கள் என்பதன் காரணமாக தான் யத்த மன்ன என்ன என்ற வசனை இங்கு நமக்கு கொண்டு வருகிறார்கள். எதன் காரணமாக? லிதுர்ரின் அசாபஹு, தன்னை அடைந்த ஒரு கஷ்டத்திற்காக, ஒரு இடையூறுக்காக நீங்கள் உங்களில் ஒருவர் மரணத்தை நீங்கள் ஆசை கொள்ள வேண்டாம் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இப்போ லிதுர்ரின் அசாபஹு, இந்த லிதுர்ரின் என்பதாக இந்த இதற்கு ஷரஹில் நமக்கு சொல்லும் பொழுது, தலீலு ஃபாலிஹின் என்ற ஷரஹில் எழுதும் பொழுது இதுல அதாவது உலகியலான தொழில், செல்வம், குடும்பம் போன்ற துன்பங்கள், அவைகளை தாக்கக்கூடிய விஷயம் இருக்குமா இல்லையா, அதுவெல்லாம் இப்படி அமையக்கூடிய இந்த உலகத்தில் ஏற்படக்கூடிய அனைத்து துன்பங்களும் இதில் கட்டுப்படக்கூடியதாக இருக்கும். அப்ப உங்களை வந்து அடையக்கூடிய தொழில் ரீதியாகவோ இல்லை உங்களுடைய செல்வத்தின் ரீதியாகவோ இல்லை உங்களுடைய குடும்பத்தின் ரீதியாகவோ உங்களுக்கு வரக்கூடிய அந்த துன்பத்தின் காரணமாக நீங்கள் மரணத்தை ஆசை கொள்ளாதீர்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்தார்கள். ஃபஇன் கான, அப்பொழுது அவர் ஆகிவிட்டால், லா புத்த ஃபாயிலன், அவசியமா அவர் செய்யக்கூடியவராக அவசியமாக ஆனதாக அவர் ஆகிவிட்டால், அதாவது என்ன சொல்ல வராங்க, லா புத்த ஃபாயிலன்னா இதுக்கு எழுதும் பொழுது, அதாவது ஒருவன் மன அழுத்தம், துன்பம் அல்லது அவன் ஆசையின் தாக்கத்தால் மரணத்தை விரும்புவதை தவிர்க்க முடியாத நிலைக்கு அவன் சென்றால் என்பதாக நமக்கு ஷரஹல் எழுதுறாங்க. இப்ப மன அழுத்தம் வருது ஒருத்தனுக்கு, துன்பம் வருது, இல்ல அவனுடைய ஆசையின் தாக்கத்தால அவன் மரணத்தை விரும்பக்கூடியவனாக இருக்கிறான். இப்ப அவன் நான் சீக்கிரம் மரணிச்சுட்டா, நான் சீக்கிரம் மௌத்தாயிட்டா எனக்கு நல்லது அப்படின்னு நினைக்கக்கூடியவனாக இருக்கிறான், அந்த மரணத்தை ஆசை கொள்ளக்கூடியவனாக. அப்படிப்பட்ட ஒரு நிலைக்கு அவன் தள்ளப்பட்டான்னு சொன்னா அந்த அர்த்தத்திற்கு தான் லா புத்த ஃபாயில் என்பது வரும். அப்படி அவன் தள்ளப்பட்டு விட்டால் ஃபல் யகுல், அவன் சொல்லட்டும், அல்லாஹும்ம அஹய்யினி மா கானத்தில் ஹயாத்து ஹைரன் லி வதவஃபனி இதா கானத்தில் வஃபாத்து ஹைரன் லி என்பதாக அவன் சொல்லட்டும் என்ற துஆவினை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருமையாக கற்றுத் தருகிறார்கள். முதலாவதாக பாருங்க, அல்லாஹும்ம யா அல்லாஹ் அஹய்யினி, என்னை வாழச் செய்வாயாக, மா கானத்தில் ஹயாத்து ஹைரன் லி. இந்த மா இருக்குதா இல்லையா, இந்த மா வந்து ஜமானியான மா, அதாவது காலத்தை குறிக்கக்கூடிய அர்த்தத்தில் வரக்கூடிய மா என்பதாக நமக்கு சொல்லித்தராங்க. அப்போ மா கானத்தில் ஹயாத்து, என்னுடைய அந்த வாழ்க்கை ஆகும் காலமெல்லாம், ஆகியிருக்கும் காலமெல்லாம், ஹைரன் லீ, எனக்கு நலவானதாக, எனக்கு நல்லதாக என்னுடைய வாழ்க்கை ஆகும் காலமெல்லாம் என்னை நீ வாழச் செய்வாயாக என்று துவா கேட்கணும். இப்போ இதுல என்ன சொல்றாங்கன்னா, அதாவது சோதனை, வழிமாறுதல் அல்லது நற்செயல்களில் தளர்ச்சி. அப்போ இது போல இதையெல்லாம் விட்டுவிட்டு நன்மையான காரியத்தை, சாலிஹான காரியத்தை செய்து ஃபித்னா இல்லாமல், எந்த ஒரு துன்பம் இல்லாமல் என்னுடைய வாழ்க்கை எனக்கு ஹைரானதாக அமைந்தால், நான் வாழக்கூடிய என்னுடைய வாழ்க்கை, இந்த வாழ்க்கையின் மூலமாக எனக்கு நிறைய நன்மைகள் கிடைக்க வேண்டும், நன்மைகள் கிடைக்கக்கூடியதாக என்னுடைய வாழ்க்கை ஆகியிருந்தால் என்னை நீ வாழச் செய்வாயாக என்பதாக அவன் துவா கேட்டுக்கொள்ளட்டும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்தாங்க. இரண்டாவது, வதவஃபனி, இன்னும் என்னை நீ வஃபாத்தாக்கி விடுவாயாக, மரணிக்க செய்து விடுவாயாக. இதா காணத்தில் வஃபாத்து ஹைரன் லீ, என்னுடைய வஃபாத்து, என்னுடைய மரணம் ஆகிருக்கும் காலமெல்லாம் ஆகிவிட்டால் ஹைரன் லீ, எனக்கு ஹைரானதாக, எனக்கு நலவானதாக என்னுடைய மரணம் ஆகிவிட்டால் என்னை நீ வஃபாத் ஆகி விடுவாயாக, என்னை நீ மரணமாக்கி விடுவாயாக, மரணமடைய செய்து விடுவாயாக என்று அவன் துவா கேட்டுக்கொள்ளட்டும். இப்ப இதுல விளக்கத்தை சொல்லும் பொழுது, அதாவது சோதனை, வழிமாறுதல் அல்லது நற்செயல்களில் தளர்ச்சி, அப்போ அது இதுபோல ஒரு பயமெல்லாம் அவருடைய வாழ்க்கையில் ஏற்பட்டு மரணம் எனக்கு சிறந்ததாக இருந்தால் அதை எனக்கு அளித்து விடு யா அல்லாஹ் என்று அவன் துஆ செய்யலாம். இப்போ அவன் இருக்கக்கூடிய காலத்துல அவன் நிறைய சோதனை இருக்கு, வழிமாறுதல் அவனுக்கு இருக்கு, நிறைய அவனுடைய ஈமான் அவனை விட்டு விட்டு போகக்கூடிய சூழல் ஏற்படுது அவனுக்கு. அவன் நல்ல ஒரு காரியத்துல ஹக்கில் தான் அவன் இருக்கிறான், உண்மையான மார்க்கத்தில் இருக்கிறான். ஆனா சுத்தி இருக்கக்கூடிய ஃபித்னாக்களின் காரணமாக அவனுடைய மார்க்கமே அவனை விட்டு போயிருமோன்னு பயம் வருது. நம்ம கடைசி காலத்துல நம்முடைய ஆக்கிபத்துடைய சமயத்துல நம்ம இஸ்லாம் நம்ம கையில இருக்குமா, நம்முடைய உள்ளத்தில் ஈமான் இருக்குமா அப்படின்னு தெரியாம ஒரு பயம் வருமா இல்லையா? அந்த பயம் ஒருவனுக்கு வந்து விட்டால் அப்போ அவன் கேட்கலாம், என்னுடைய மவுத்து எனக்கு ஹைரானதாக ஆகிவிட்டால். அப்போ இவனுக்கு என்ன மவுத்து தான் ஹைரு. அப்போ அவன் வாழக்கூடிய வாழ்க்கை என்பது அவனுக்கு ஹைராக அமையாது. அந்த வாழ்க்கையில் என்ன வேணாலும் ஆகலாம், எப்படிப்பட்ட சூழ்நிலைக்கெல்லாம் அவன் தள்ளப்படலாம். அப்ப அந்த சூழ்நிலைகள்லாம் பாதுகாக்கணும்னு சொன்னா அவன் ஈமானுடைய ஹிதாயத்துடைய அந்த சமயத்தில் அவன் மரணிக்க வேண்டும். அப்ப அவனுக்கு மரணம் தான் ஹைரு. அப்ப அதன் காரணமாக தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அப்படி என்னுடைய மரணம் எனக்கு ஹைரானதாக ஆகிவிட்டால் என்னை நீ மரணிக்க செய்து விடுவாயாக என்ற இந்த துஆவினை அல்லாஹ்விடத்தில் ஒருவன் கேட்டுக்கொள்ளட்டும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருமையாக நமக்கு கற்றுத் தருகிறார்கள். பாருங்க, முத்தஃபகுன் அலைஹி, இந்த ஹதீஸானது புகாரி முஸ்லிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹிமா அவர்கள் இருவரும் இத்திஃபாக்கு செய்த சேர்ந்து அறிவித்த ஹதீஸாக இந்த ஹதீஸ் என்பது அமைகின்றது. இந்த ஹதீஸை புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் தன்னுடைய கிதாப் அத்திப், அதாவது மருத்துவம் சம்பந்தப்பட்ட அந்த பாடத்தில் அந்த பகுதியில் இந்த ஹதீஸை சொல்கிறார்கள் என்ற செய்தியினை நமக்கு சொல்லித் தராங்க. இன்னும் முஸ்லிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் கிதாபு அத்-தஅவாத், அதாவது பிரார்த்தனைகள் துஆக்கள் என்ற அந்த பகுதியில், துஆக்களை பற்றி பேசக்கூடிய அந்த பகுதியில் இந்த ஹதீஸனை பதிவு செய்து தருகிறார்கள் என்ற செய்தியினை நமக்கு அருமையாக சொல்லித் தருகிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ். அப்போ இந்த ஹதீஸானது இந்த பாடத்திற்கு கீழே பதிவு செய்யப்படுவதற்கான காரணம் என்னன்னு சொன்னா, இங்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் லா யதமன்ன என்ன அஹதுக்குமுல் மௌத என்ற ஒரு விஷயத்தை சொன்னாங்க. நீங்கள் உறுதியாக நீங்கள் எப்பொழுதும் இந்த மௌத்தை நீங்கள் ஆசை கொள்ளாதீர்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கற்றுத் தந்தார்கள். அப்போ இந்த பாடம் என்பதும் இந்த கருத்தை குறித்து பேசக்கூடிய ஒரு பாடமாக தான் அமைகின்றது. மௌத்தை ஆசை கொள்வது இந்த இஸ்லாம் தடை செய்ததாக இருக்கின்றது. மௌத்திற்காக வேண்டி துவா செய்வது கராஹியத்தாக இருக்கின்றது என்பதை பற்றி பேசக்கூடிய பாடம்தான் இந்த பாடமும். அப்போ இந்த ஒரு கருத்தின் காரணமாக தான் இந்த ஹதீஸ் என்பது இந்த பாடத்திற்கு கீழே பதிவு செய்யப்படுவதற்கான காரணமாக இது அமைகின்றது. அல்ஹம்துலில்லாஹ். இப்ப அடுத்தபடியாக 587வது ஹதீஸ், இன்னும் மூன்றாவது ஹதீஸ். இப்போ இந்த ஹதீஸானது யாரை தொற்றும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இருக்கின்றது என்றால், வஅன் கைஸ் இப்னி அபி ஹாசிமின் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களை தொற்றும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இந்த ஹதீஸ் என்பது அமையக்கூடியதாக இருக்கின்றது.
அப்போ இந்த கைஸ் இப்னு அபி ஹாசிம் என்பவர்கள் சஹாபி கிடையாது, இவர்கள் ஒரு தாபியாக இருக்கிறார்கள். அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவருடைய காலத்தில் வாழ்ந்தார்கள். ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை சந்திப்பதற்கான ஒரு வாய்ப்பு அவங்களுக்கு அமையல. அவங்க சந்திப்பதற்குள்ள ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் வஃபாத் ஆகிவிட்டார்கள். இப்போ அதன் காரணமாக இவர்கள் தாபிஐ, சரிங்களா? அந்த கைஸ் இப்னு அபி ஹாசிம் என்பவர்கள், இவர்களுடைய தந்தை அபி ஹாசிம் என்பவர்கள் ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் ஒரு சஹாபியாக இருக்கிறார்கள் என்பதை நீங்கள் விளங்கிக் கொள்ளுங்கள். அப்போ சொல்றாங்க பாருங்க, அவர்களை தொட்டும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இந்த ஹதீஸ் என்பது அமையக்கூடியதாக இருக்கின்றது. அப்போ இந்த ஹதீஸினுடைய முக்கியமான இரண்டு நோக்கங்களை நமக்கு தலீல் ஃபாலிஹின் என்ற ஷரஹ்ல அருமையாக சொல்லித்தராங்க. முதலாவது, துன்பங்களிலும் சோதனைகளிலும் பொறுமை காட்ட வேண்டும். இப்போ எவ்வளவு துன்பம் வந்தாலும் எவ்வளவு சோதனை வந்தாலும் சபரோட பொறுமையோடு நாம் இருக்க வேண்டும் என்ற விஷயத்தை பேசக்கூடிய ஒரு ஹதீஸாம் இதற்கு. இரண்டாவது, உலகியலான நிம்மதிகளால் மனம் விலகாமல் மரணத்தை விரும்பாமல் இருக்க வேண்டும் என்பதை பற்றி பேசக்கூடிய ஒரு பாடமாகவும் இந்த பாடம் என்பது அமையக்கூடியதாக இருக்கின்றது என்பதை இங்கு நமக்கு அருமையாக சொல்லித்தராங்க. பாருங்க, கால அந்த கைஸ் இப்னு அபி ஹாசிம் ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் சொன்னார்கள், தஹல்னா அலா ஹப்பாப் இப்னி அரத்தி ரதியல்லாஹு அன்ஹு. தஹல்னா நாங்கள் நுழைந்தோம், அலா ஹப்பாப் இப்னி அரத்தி, அரத்தி என்பவருடைய மகனான ஹப்பாப் ரதியல்லாஹு அன்ஹு அன்னவரிடத்தில் நாங்கள் நுழைந்தோம். நஊதுஹு அவர்களை நலம் விசாரிப்பதற்காக, அப்போ உடல்நிலை விசாரிப்பதற்காக நாங்கள் ஹப்பாப் இப்னு அரத் ரதியல்லாஹு அன்ஹு அவரிடம் நாங்கள் நுழைந்தோம். அப்போ ஹப்பாப் இப்னு அரத் ரதியல்லாஹு அன்ஹு அவங்களை பார்க்க நாங்கள் சென்றோம். எதனால் காரணமாக? அவர்கள் நோய்வாய்ப்பட்டவர்களாக இருந்தார்கள். அந்த ஹப்பாப் ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் அந்த நோய்வாய் காரணமாக அவர்களை சந்தித்து அந்த நோய் விசாரிப்பின் காரணமாக அதற்காக வேண்டி நாங்கள் போனோம். அப்போ வகதிக்தவா இன்னும் திட்டமாக அவர்கள் சூடு போட்டு கொண்டார்கள். சபஅ கையாத்தின் 7 சூடுகளை அவர்கள் சூடு போட்டு கொண்டார்கள். அப்போ தன்னுடைய உடலில் அவர்கள் 7 இடங்களில் காய்ச்சல் நெருப்பு சிகிச்சை அவர்கள் செய்தவர்களாக இருந்தார்கள் என்று சொல்லித்தராங்க. இப்போ அந்த காய்ச்சல் நெருப்பு சிகிச்சைன்னு அப்போ ஒரு சிகிச்சை இருந்துச்சான், கீ என்பதாக சொல்லுவார்கள். அப்போ அந்த சிகிச்சை, அப்போ இது சில நோய்களுக்கு சிகிச்சையாக பயன்படுத்தப்பட்ட ஒரு சிகிச்சை என்று நமக்கு ஷரஹ்ல அருமையாக சொல்லித்தராங்க. இப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சிகிச்சையை முழுமையாக தடை செய்யவில்லை. ஆனால் அந்த சிகிச்சை அல்லாஹ் அல்லாமல் இந்த சிகிச்சையின் மூலமாகவே குணமாகும் என்ற நம்பிக்கையுடன் செய்வது தடை செய்யப்பட்டது என்று நமக்கு சொல்லித்தராங்க. இப்போ இந்த சிகிச்சை செஞ்சா உடனே சரியாயிரும், அல்லாஹ்வுடைய ஃபதுல் தேவையில்லை அப்படின்னு ஒருத்தன் சொல்லி இந்த சிகிச்சையை செய்யறான்னு சொன்னா அப்பொழுது இந்த சிகிச்சை தடை செய்யப்பட்டது, ஹராம். அப்ப அல்லாஹ் இந்த சிகிச்சையின் மூலமாக அல்லாஹ் குணப்படுத்துகிறான் என்ற ஒரு எண்ணத்தின் காரணமாக சிகிச்சை செய்து கொள்வது கூடும் என்று நமக்கு அருமையாக சொல்லித்தராங்க. அப்போ அந்த சமயத்துல ஹப்பாப் இப்னு அரத் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் அந்த சிகிச்சையின் அந்த 7 இடங்கள்ல சூடு போட்டு கொண்டார்கள். சூடு போட்டு கொண்டிருக்கக்கூடிய அந்த சமயத்தில் ஃபகால, அப்பொழுது ஹப்பாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், இன்னா சுஹாபனா, நிச்சயமாக என்னுடைய தோழர்கள், அல்லதீன எத்தகையவர்கள் என்று சொன்னால், சலஃபு அவர்கள் முன் சென்று விட்டார்கள், மலௌ கடந்து விட்டார்கள், கடந்து விட்டனர். வலம் தங்குசுஹுமுத் துன்யா, இன்னும் இந்த உலகம் அவர்களை குறைக்கவில்லை. அதாவது உலகத்தில் எந்த வழியும் அவர்களுக்கு கிடைக்கவில்லை. முழுமையாக மறுமையில் அவர்களுக்கு கூலி உண்டு. காரணம் என்னன்னு சொன்னா அவர்கள் ஏழைகளாக வாழ்ந்து மரணித்து விட்டார்கள் என்பதை நமக்கு இங்கு சொல்லித்தராங்க. வ இன்னா, இன்னும் நிச்சயமாக நாம் அசபனா அடைந்திருந்தோம், மா, இந்த மா வந்து மௌசூலுக்குரிய மா, அதாவது செல்வத்தை நாம் அடைந்திருந்தோம். லா நஜிதுலஹு, அந்த செல்வத்திற்காக வேண்டி நாங்கள் பெற்றுக்கொள்ள மாட்டோம், மௌதிஅன், ஒரு இடத்தையும் பெற்றுக்கொள்ள மாட்டோம், இல்ல துராப, மண்ணை தவிர வேறு எந்த ஒரு இடத்தையும் நாங்கள் அந்த செல்வத்திற்காக நாங்கள் பெற்றுக்கொள்ள மாட்டோம். அத்தகைய செல்வத்தை நாம் அடைந்திருந்தோம் என்று நமக்கு இங்கு சொல்லித்தராங்க. அதாவது அந்த செல்வத்தை வைக்க மண்ணை தவிர வேறு இடம் இல்லாத அளவு செல்வம் நாங்கள் அடைந்திருந்தோம் என்பதை இதன் மூலமாக நமக்கு சொல்லித் தருகிறாங்க. வலௌலா அன்னன் நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இன்னும் நிச்சயமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஆகிருக்காவிட்டால், நஹானா எங்களை தடுத்தவர்களாக அவர்கள் ஆகிருக்காவிட்டால், அன்னதுஉ பில் மௌதி, மரணத்தை கொண்டும் நாங்கள் துஆ செய்வதை தடுப்பவர்களாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஆகிருக்கவில்லை என்று சொன்னால், லதஉது பிஹி, திட்டமாக நான் அந்த மரணத்தை கொண்டு துஆ கேட்டிருப்பேன், வேண்டியிருப்பேன் என்று ஹப்பாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களிடத்துல மரணத்தை நீங்கள் வேண்டாதீர்கள், மரணத்தை அல்லாஹ்வை நோக்கி மரணத்திற்வாறு நீங்கள் அல்லாஹ்விடத்தில் துஆ கேட்காதீங்க என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லலன்னு சொன்னா, எங்களுக்கு ஏற்பட்ட இருக்கக்கூடிய அந்த சோதனையின் காரணமாக நான் மரணத்தை நான் துஆ கேட்டிருப்பேன். எனக்கு மரணத்தை நீ கொடுத்து விடியா அல்லாஹ், மௌத்தை கொடுத்து விடியா அல்லாஹ் என்று நான் துஆ கேட்பவனாக இருப்பேன் என்று அந்த ஹப்பாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லி தந்தார்கள். இப்ப இதுவரையும் ஒரு செய்தி. இப்போ இந்த கைஸ் இப்னு அபி ஹாசிம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் போய் சென்று ஹப்பாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்த பொழுது இதுவரைக்கும் ஹப்பாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த செய்தியை சொன்னாங்க. பிறகு சொல்றாங்க பாருங்க, சும்மா பிறகு அத்தைனாஹு மர்ரத்தன் உஹ்ரா, மற்றொரு முறை அந்த ஹப்பாப் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவரிடத்தில் நாங்கள் வந்தோம். இப்போ திரும்ப சொல்றாங்க கைஸ் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் இப்படி சென்றுட்டு திரும்ப மீண்டும் ஹப்பாப் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களை பார்ப்பதற்காக நாங்க வந்தோம். அப்போ பார்ப்பதற்காக வந்த சமயத்தில் வஹுவ, இன்னும் அந்த ஹப்பாப் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களோ எப்னி ஹாயித்தன் லஹு, தனக்குரிய ஒரு செவுற்றினை, ஒரு சுவரினை அவர்கள் கட்டி கொண்டிருந்தார்கள். ஒரு செவுரை எழுப்பி அந்த செவுரை கட்டி கொண்டிருந்தாங்க, கட்டிக்கிட்டு இருந்தாங்க. அந்த சமயத்துல கட்டி கொண்டிருக்கக்கூடிய சமயத்தில் ஃபகால, அப்பொழுது ஹப்பாப் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் சொல்லி தந்தார்கள், இன்னல் முஸ்லிம, நிச்சயமாக ஒரு முஸ்லிம், லயுஜரு ஃபீ குல்லி ஷைஇன் யுன்ஃபிகுஹு, அவன் செலவிடக்கூடிய எல்லா விஷயங்களிலும் நிச்சயமாக திட்டமாக அவன் கூலி வழங்கப்படுவான். இல்லா ஃபீ ஷைஇன் யஜ்அலுஹு ஃபீ ஹாதத் துராபி, இந்த மண்ணில் அவன் ஆக்கி வைத்த எல்லா விஷயத்திலேயும் தவிர, அவன் ஆக்கி வைத்த ஒரு விஷயத்திலே தவிர அவன் செலவழிக்கக்கூடிய எல்லா விஷயத்திலேயும் அவன் கூலி வழங்கப்படுவான் என்று ஹப்பாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லித் தந்தார்கள். அப்ப அல்லாஹ்வினுடைய வழியில செலவு செய்தாதான் அதற்கான நன்மையை பெற முடியும். இப்படி ஒரு முஸ்லிம் அவன் அல்லாஹ்வுடைய நல்வழியில அவன் செலவு செய்கிறான்னு சொன்னா அதற்கான நன்மை அவன் கண்டிப்பாக பெறப்படுவான், அதற்கான நற்கூலி அவன் வழங்கப்படுவான். அதுவே அவன் அந்த மண்ணில் ஆக்கி வைத்தானா இல்லையா, அவனுடைய செல்வங்களை, அவனுடைய அந்த 40,000 திருகங்களை அப்படி மண்ணில் ஆக்கி வச்சேன்னு சொன்னா அது மண்ணோடு மண்ணாக போகக்கூடியதாக இருக்கும், அதனுடைய நன்மை அவனை வந்து சேராது என்று ஹப்பாப் இப்னு அரத் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் சொல்லித் தந்தார்கள் என்பதனை நமக்கு இங்கு அருமையாக சொல்லித்தராங்க. பாருங்க, முத்தஃபகுன் அலைஹி, இந்த ஹதீஸானது புகாரி முஸ்லிம் ரஹமத்துல்லாஹி அலைஹிமா அவர்கள் இருவரும் இத்திஃபாக் செய்து சேர்ந்து அறிவித்த ஹதீஸாக இந்த ஹதீஸ் என்பது அமையக்கூடியதாக இருக்கின்றது. வஹாதா, இன்னும் இதுவாகிறது, லஃப்து ரிவாயத்தில் புகாரி, புகாரி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அறிவிப்பினுடைய வார்த்தையாக இந்த வார்த்தை என்பது அமையக்கூடியதாக இருக்கின்றது என்பதை நமக்கு இங்கு அருமையாக சொல்லித்தராங்க. அப்போ இந்த பாடத்திலிருந்து முக்கியமான பாடங்களை நமக்கு ஒரு 5 பாடங்களை நமக்கு கற்றுத்தராங்க. முதலாவது பாடம் என்னன்னு சொன்னா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணத்தை விரும்புவதை தடை செய்தார்கள். அது அல்லாஹ்வின் திருப்தி, அதாவது அல்லாஹ்வினுடைய தீர்ப்பில் அது அதிருப்தி காட்டுவதாக இருக்கின்றது. அல்லாஹ்வினுடைய அதிருப்தியை பெற்று தரக்கூடிய ஒன்றுதான் இந்த மரணத்தை ஆசை கொள்வது என்பதனை ஒரு விஷயத்தை வழங்கலாம். இரண்டாவது, துன்பங்களிலும் நெருக்கடிகளிலும் பொறுமை சபரு காட்டி அல்லாஹ்விடம் துஆ செய்ய வேண்டும் என்ற ஒரு விஷயத்தை நம்ம விளங்கிக் கொள்ளலாம். மூன்றாவது, உலகியலான செல்வம் பெருகினாலும் அல்லாஹ்வின் பாதையில் செலவிடக்கூடிய அந்த செல்வம் மட்டுமே அது நன்மையாக மாறும் என்ற ஒரு விஷயத்தையும் நாம் விளங்கிக் கொள்ளலாம். நான்காவதாக, உண்மையான நம்பிக்கையாளர் தன்னையே எப்போதும் குறை கூறி அல்லாஹ்வின் முன்னே தாழ்மையோடு இருக்கக்கூடியவராக இருப்பார். அவர்தான் உண்மையான ஒரு முஃமின் என்பதையும் நம்ம விளங்கிக் கொள்ளலாம். இறுதியாக ஐந்தாவது விஷயமாக, மரணத்தை விரும்புவதை தடுக்குவது உயிர் என்பது அல்லாஹ்வின் நம்பிக்கை, அதனை நாம் நியமிக்க முடியாது என்பதற்கும் இது ஒரு அறிகுறியாக அமைகின்றது என்ற ஒரு விஷயத்தையும் நாம் இங்கு விளங்கிக் கொள்ளலாம். அப்ப விளக்கமாக சொல்ல போனால், ஹப்பாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் துன்பத்திலும் நோயிலும் செல்வ சோதனையிலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உபதேசத்தை நினைத்து மரணத்தை வேண்டவில்லை. இதுவே ஒரு உயர்ந்த ஈமானின் நம்பிக்கையான ஒரு எடுத்துக்காட்டாக இது அமைகின்றது என்ற ஒரு விஷயத்தை சொல்லி இந்த ஹதீஸை நமக்கு நிறைவு செய்து தருகிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ்.
அப்போ இந்த ஹதீஸானது இந்த பாடத்திற்கு கீழே பதிவு செய்யப்படுவதற்கான காரணம், இங்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த ஒரு விஷயத்தை ஹப்பாப் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மாத்திரம் மௌத்தை நீங்கள் துவா கேட்காதீர்கள் என்று எங்களை தடுக்கவில்லை என்றால் நான் அந்த மௌத்தை நான் வேண்டியிருப்பேன் என்று ஹப்பாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள். அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அந்த சொல்லின்படி, அவர்கள் சொன்னதுபடி மௌத்தை அவர்கள் விரும்பாமல் அவர்களுக்கு எவ்வளவு சோதனை ஏற்பட்டாலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வார்த்தையை சொல்லியிருக்கிறாங்க. அதனால் அதன் காரணமாக மௌத்தை நான் விரும்ப மாட்டேன். நான் பொறுமையோடு அந்த சோதனை நீங்கும் வரையிலும் அல்லாஹ்விடத்தில் நான் பொறுமையோடு துவா கேட்டவனாக அல்லாஹ்விடத்தில் நான் வேண்டக்கூடியவனாக இருப்பேன் என்று ஹபாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நினைத்தார்கள் இல்லையா? இப்போ இந்த ஒரு கருத்தின் காரணமாக தான் இந்த ஹதீஸ் என்பது இந்த பாடத்திற்கு கீழே பதிவு செய்யப்படுவதற்கான காரணமாக இது அமைகின்றது. அல்ஹம்துலில்லாஹ். இப்போ இன்றைய பாடத்தில் இந்த 586வது ஹதீஸையும் இந்த 587வது ஹதீஸான இந்த இரண்டு ஹதீஸுகளுக்கான தர்ஜுமாக்களையும் விளக்கத்தையும் முழுமையாக பார்த்து இந்த ஹதீஸை நாம் நிறைவு செய்து விட்டோம். அல்ஹம்துலில்லாஹ். இப்போ இத்தோட இந்த பாடம் என்பது நிறைவு செய்யப்பட்டு விட்டது. அப்போ இந்த 587வது ஹதீஸ் தான் இந்த பாடத்தில் பதிவு செய்யப்படக்கூடிய இறுதி ஹதீஸாக இது அமைகின்றது. அப்போ இந்த ஹதீஸோட இந்த பாடம் என்பது நிறைவு செய்யப்பட்டு விட்டது. அல்ஹம்துலில்லாஹ். இப்போ இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாடத்தில் இந்த 68வது பாடமாக அமையக்கூடிய இந்த பாடத்தை குறித்த செய்திகள், அதில் சொல்லப்படக்கூடிய ஆயத்துகள், ஹதீஸுகள், மற்ற செய்திகளை பற்றியெல்லாம் இன்ஷா அல்லாஹ் நாம் அடுத்த பாடத்தில் நாம் பேசுவோம். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.